வணக்கம் நண்பர்களே, மீண்டும் தமிழும் திராவிடத்தில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் கடந்த பதிவில் சங்க இலக்கியங்களில் நிலங்களை குறித்து விரிவாக பார்த்து முடித்து விட்டோம். இந்த பதிவில் ஒரு புதிய ஒரு தலைப்பை குறித்து நாம் அலசி ஆராயப் போகின்றோம். அந்த தலைப்பு என்னவென்றால் கடையேழு வள்ளல்கள். கடையேழு வள்ளல்களை பற்றி நாம் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் பேசும் பொழுது, கடையேழு வள்ளல்களை நம்முடைய சங்க இலக்கியங்கள் ஏன் குறிப்பிடுகின்றன என்றால், அவை அன்று வாழ்ந்த தமிழக வாழ்க்கையின் ஒரு பிரதிபலிப்பாகவே நான் அதை காண்கின்றேன். அன்று வாழ்ந்த மக்கள், அரசர்கள் மரத்தை, அதாவது போரையும் வீரத்தையும் எவ்வாறு மதித்தனரோ அதை போலவே அறம், அதாவது கொடைத்தன்மையும் மதித்தனர் என்பதே நாம் உலகத்திற்கு வெளிப்படுத்தி காட்ட எழுதப்பட்ட பாடல்களாகவே, சிறப்புகளாகவே இந்த கடையேழு வள்ளல்களின் பெயரை குறித்து நான் கருதுகின்றேன். மேலும் அதை நாம் வரலாற்று பார்வையில் மேலும் பார்க்க வேண்டும் என்றால், கடையேழு வள்ளல்கள் என்று குறிப்பிடப்படுகின்ற அந்த 7 பேரும் தலைப்பில் என்னதான் வள்ளல்கள் என்று கூறப்பட்டாலும் அவர்கள் 7 பேரும் மாபெரும் வீரர்கள். அதாவது தமிழக அரசியலில், தமிழக வரலாற்றில் நாம் பண்டைய வரலாற்றில் சங்ககால வரலாற்றை எல்லாம் நோக்குவோமானால் மூவேந்தர்களுக்கு கொடுத்த முக்கியத்துவம் யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. பாடல்களாகட்டும், வீரங்களாகட்டும், அல்லது பரணிகளாகட்டும், எல்லாமே இந்த மூவேந்தர்களையே பெரிதும் புகழ்ந்து பாடுகின்ற பாடல்களாகவே அமைந்திருக்கின்றன. இந்த மூவேந்தர்கள் தவிர பிற மாவீரர்களும் தமிழகத்தில் இருந்திருக்கின்றனர். ஒருவேளை அவர்கள் வீரச் செயல்களை நாம் சொல்வோமானால் அவர்கள் சிறிய பகுதியை ஆண்டதனால் அது மற்றவர்களுக்கு பெரிதாக தெரியாது. ஆனால் அவர்களிடமிருந்து உதவிகள் பெற்ற புலவர்கள் அவர்கள் பெயரை வரலாற்றில் அழியா இடம் பெறச் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் ஒரு வெளிப்பாடாகவே அவர்களை குறித்து பாடியதாக நான் நினைக்கின்றேன். இந்த கடையேழு வள்ளல்கள் பேரையும் நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் அனைவரும் மாவீரர்கள் என்பதை பல பேருக்கு தெரியாது. அவர்கள் அனைவரும் தோள் வலிமையும் வாள் வலிமையும் மிகுந்தவர்கள். மூவேந்தர் காலத்தில் அவர்கள் தோளோடு தோள் சேர்ந்து நின்றவர்கள் என்பதை பலரும் மறந்து விடுகின்றனர். அதனால் நாம் மூவேந்தர்களோடு அவர்களை ஒப்பிட்டு வாழ்வலிமையை பற்றி கூறுவோமானால் அது ஒருவேளை வரலாற்றில் ஏற்படாமல் போய்விடலாம் என்றே புலவர்கள் கருதி அவர்கள் கொடைத்தன்மையை மட்டும் பாராட்டி எழுதியதாகவே நான் நினைக்கின்றேன். அதாவது புலவர்கள் அவர்களுடைய பேர் ஆங்கிலத்தில் கூறுவார்கள், should not be lost in history, வரலாற்றில் தொலைந்து போய்விடக்கூடாது என்ற ஒரு நல்லெண்ணத்துடன் அவர்கள் கொடைத்தன்மையை மட்டுமே உயர்த்தி காண்பித்து எழுதப்பட்ட பாடல்கள் என்றே நான் நினைக்கின்றேன்.
இந்த கொடைத்தன்மை என்பது அன்று தமிழக மக்களின் வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே இருந்திருக்கின்றது. நம்முடைய பிற இனங்களுக்கு அது உண்டா என்று தெரியவில்லை. தமிழ் மக்கள் வீட்டில் எப்பொழுதுமே முன்பு ஒரு திண்ணை உண்டு. அந்த திண்ணை என்பது வழிப்போக்கனுக்காகவும் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் முற்றிலும் அறியாத ஒருவனுக்காகவும் தங்கி செல்வதற்காக படைக்கப்பட்ட ஒரு இடமே அந்த திண்ணை. இப்படி அறத்தை தங்கள் வாழ்க்கையோடு இசைந்து வாழ்ந்தவர்களே நம்முடைய தமிழர்கள். அவர்களின் அந்த அறத்தின் வெளிப்பாடே கடையேழு வள்ளல்கள் என்றுதான் என்னுடைய கருத்து. இந்த கடையேழு வள்ளல்களை பற்றி நாம் பார்ப்போமானால் அவர்கள் வேளிர், அதாவது மூவேந்தர்கள் கிடையாது, சீஃப்டைன்ஸ் என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். சிறு பகுதியை ஆண்ட ஒரு குறுநில மன்னர்கள் என்று நாம் அவர்களை கூறலாம். இவர்கள் சேர அல்லது சோழ அல்லது பாண்டிய மன்னர்களோடு தோளோடு தோள் சேர்ந்து நின்று அவர்களுக்கு ஆட்சி செய்ய உதவிய மன்னர்கள் என்று பெரிதும் கூறப்படுகின்றது. ஆனால் இந்த கடையேழு வள்ளல்கள் உள்ள 7 அரசர்களும் தனித்துவமாக மிகப்பெரிய தோல் வலிமை வாழ் வலிமையும் கொண்டிருந்தவர்கள் என்பதே வரலாறு. இந்த கடையேழு வள்ளல்களை பற்றி நாம் எங்கு காண்கிறோம்? சிறுபாணாற்றுப்படையில் நல்லூர் நத்தத்தனார் இவர்களை குறித்து கூறுகின்றார். நல்லூர் நத்தத்தனார் இவர்களை எவ்வாறு வருஷப்படுத்துகிறார் என்றால், பேகன், பாரி, காரி, ஆய், அதியமான், நல்லி, ஓரி, இந்த 7 பேர் தான் கடையேழு வள்ளல்கள். அதாவது கடைசி 7 வள்ளல்கள் என்று சங்க இலக்கியங்களால் குறிப்பிடப்படுபவர்கள். இவர்களை குறித்து புறநானூற்று 158வது பாடலிலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அங்கே இதை தவிர ஔவையாரும் தன்னுடைய பாடல்களில் இந்த கடையேழு வள்ளல்களை குறித்து கூறியிருக்கின்றார். நல்லூர் நத்தத்தனாரும் ஔவையாரும் மற்றும் புறநானூறு பாடல் கூடப்பட்ட அந்த பாடலிலும் உள்ள 6 பெயர்கள் பொதுவாகவே இருக்கின்றன. ஆனால் பெருஞ்சித்த, அதாவது நல்லூர் நத்தத்தனார் கூறிய கடையேழு வள்ளல்களில் அதியமான் என்ற பெயர் இருக்கின்றது. ஆனால் புறநானூறு பாடிய பெருஞ்சித்திரனாரும் ஔவையாரும் கூறுகின்ற பாடலில் அதியமானுக்கு பதில் எழினி என்ற ஒரு பெயர் இருக்கின்றது. பொதுவாக தமிழறிஞரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயம் என்னவென்றால் இந்த எழினி தான் அதியமான் என்று ஏற்றுக்கொள்கின்றனர். இதுவே கடையேழு வள்ளல்களுக்கு நம்முடைய இலக்கியங்களில் கிடைக்கப்பெற்ற ஒரு மென்ஷன் என்பார்கள், ஒரு குறிப்பு. இந்த கடையேழு வள்ளல்கள் என்பவர்கள் பெரும்பாலான அரசர்கள் மலைப்பகுதிகளையும் சிறு பகுதிகளையும் ஆண்டனர். இதில் அதியமான் மரபினர் என்பவர்கள் பழங்காலத்தில் ஒரு பெரிய மரபினராகவே இருந்திருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அசோகர் தன்னுடைய தென்னிலையாக குறிப்பிடப்படுகின்ற ஒரு பகுதியில் உள்ள சாத்தவா ஏதோ ஒரு பகுதியில் உள்ள சத்தபுத்தோ என்ற பெயரை அதியமான் வம்சத்தினர் என்றே கூறுகின்றனர். ஸோ அதனால் அவர்கள் அந்த காலத்தில் மூவேந்தர்களாக இல்லாவிட்டாலும் மிகப்பெரிய சிற்றரசில் ஒருவராக இருந்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
இப்படி இந்த கடையேழு வள்ளல்களும் நம்முடைய மக்களின் வாழ்வியல் முறையையும் நம்முடைய மக்கள் கொடைத்தன்மைக்கு கொடுத்த முக்கியத்துவத்தையும் உலகத்திற்கு பிரதிபலிப்பவர்களாகவே, அதாவது symbols of the charity of the Tamils என்று கூறலாம். நம்முடைய வள்ளல் தன்மையை மக்களுக்கு உலகத்திற்கு எடுத்தியம்பும் ஒரு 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 குறியீடாகவே இவர்களை நான் பார்க்கின்றேன். இந்த கடையேழு வள்ளல்களின் போர்க்குணமும் அவர்கள் வீரமும் அவர்கள் மரமும் அவர்கள் அறத்திற்கு எந்த வகையும் குறைந்ததில்லை. அதனால் செம்மையான வாழ்வை வீரத்தை இழக்காமல் நம்முடைய பழந்தமிழர் வாழ்வது எப்படி என்பது உலகத்திற்கு எடுத்து என்பதற்காகவே இந்த கடையேழு வள்ளல்கள் வாழ்ந்தனர் என்பது என்னுடைய கருத்து. இனி வரும் ஒவ்வொரு பதிவுகளிலும் ஒவ்வொரு கடையேழு வள்ளலை குறித்து நாம் விரிவாக பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். வணக்கம்.